வணக்கம். இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் ஹை எண்ட் கிராபிக்ஸ், விர்ச்சுவல் ரியாலிட்டி மற்றும் ஆன்லைன் மல்டிபிளேயர் கேம்கள் எல்லாம் ஒரே நாளில் உருவானவை அல்ல. இந்த பிரம்மாண்டமான கேமிங் உலகின் ஆரம்பம் ஒரு சிறிய புள்ளியில் இருந்துதான் தொடங்கியது. நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? உலகின் முதல் வீடியோ கேம் எது? அதை யார் கண்டுபிடித்தார்கள்? அது இப்போதிருக்கும் கேம்களைப் போல இருந்ததா? இந்த தொடரில் வீடியோ கேம்களின் முழு வரலாற்றையும் நாம் அலசப்போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் இராணுவ தொழில்நுட்பத்தில் இருந்து தொடங்கி இன்றைய நவீன கன்சோல்கள் வரை நடந்த சுவாரஸ்யமான பயணத்தை நாம் பார்க்கப் போகிறோம். இது வீடியோ கேம் வரலாறு பாகம் ஒன்று. இன்று நாம் பயணிக்கப் போவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல் எழுபத்திரண்டு வரையிலான காலத்திற்கு. அதாவது Pong என்ற கேம் வருவதற்கு முந்தைய காலம். வாருங்கள், வரலாற்றிற்குள் செல்வோம். முதலில் வீடியோ கேம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எலக்ட்ரானிக் திரையில் நாம் கொடுக்கும் உள்ளீட்டிற்கு ஏற்றவாறு அந்த திரையில் இருக்கும் படங்கள் அசைந்தால் அல்லது மாறினால் அதை நாம் வீடியோ கேம் என்று சொல்லலாம். இந்த அடிப்படையில் பார்த்தால் வரலாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழிலேயே தொடங்கிவிடுகிறது. தாமஸ் டி கோல்ட்ஸ்மித் ஜூனியர் மற்றும் எஸ்டில் ரே மான் ஆகியோர் ஒரு சாதனத்தை உருவாக்கினார்கள். அதற்கு பெயர் cathode ray tube amusement device. இது இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ரேடார் தொழில்நுட்பத்தை அடிப்படையாகக் கொண்டது. இதில் ஒரு சிறிய புள்ளியை திரையில் நகர்த்தி இலக்குகளை தாக்க வேண்டும். ஆனால் இது முழுமையான வீடியோ கேம் இல்லை. ஏனென்றால் இதில் கணினி எதுவும் இல்லை, வெறும் எலக்ட்ரானிக் சர்க்கியூட்கள் மட்டுமே இருந்தன. மேலும் இது விற்பனைக்கும் வரவில்லை. அதன் பிறகு ஐம்பதுகளில் நிம்ரோட் மற்றும் ஓஎக்ஸோ போன்ற கணினி விளையாட்டுகள் வந்தன. ஆனால் இவையெல்லாம் வெறும் கணித சோதனைகளாகவும் அறிவியலைக் காட்டுவதற்காகவும் மட்டுமே உருவாக்கப்பட்டவை, பொழுதுபோக்கிற்காக அல்ல. உண்மையான மாற்றம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில்தான் நடந்தது. அமெரிக்காவில் உள்ள புரூக்ஹேவன் நேஷனல் லேபாரட்டரி என்ற ஆராய்ச்சி மையத்தில் வில்லியம் ஹிகின்போதம் என்ற ஒரு இயற்பியலாளர் வேலை பார்த்து வந்தார். அந்த ஆராய்ச்சி மையத்திற்கு வரும் பார்வையாளர்கள் அங்கிருந்த சிக்கலான இயந்திரங்களைப் பார்த்து சலிப்படைந்து விடுவதைக் கவனித்தார் வில்லியம். அவர்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யமாக காட்ட வேண்டும் என்று நினைத்தார். அப்போது அவர் கையில் இருந்தது ஒரு ஆசிலோஸ்கோப். இது பொதுவாக மின்சார அலைகளை அளவிடப் பயன்படும் ஒரு கருவி. இதை வைத்து அவர் ஒரு விளையாட்டை உருவாக்கினார். அதற்கு அவர் வைத்த பெயர் Tennis for Two.
இதுதான் பொழுதுபோக்கிற்காகவே உருவாக்கப்பட்ட முதல் வீடியோ கேம் என்று பலராலும் நம்பப்படுகிறது. ஒரு சிறிய பச்சை நிற கோடு டென்னிஸ் வலையாகவும் ஒரு வெளிச்சப்புள்ளி பந்தாகவும் இருந்தது. இரண்டு பேர் ஆளுக்கொரு கண்ட்ரோலரை வைத்துக்கொண்டு அந்த பந்தை தட்ட வேண்டும். மக்கள் இதை ஆச்சரியமாக பார்த்தார்கள். அந்த காலத்திலேயே மணிக்கணக்கில் வரிசையில் நின்று இதை விளையாடினார்கள். ஆனால் வில்லியம் ஹிகின்போதம் இதை காப்புரிமை செய்யவில்லை. அவர் இதை ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக நினைக்கவில்லை. கண்காட்சி முடிந்ததும் அந்த இயந்திரம் பிரிக்கப்பட்டது. உலகம் இதை மறக்கத் தொடங்கியது. அடுத்த பெரிய பாய்ச்சல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் நடந்தது. இடம் M I T பல்கலைக்கழகம். அங்கே P D P one என்ற ஒரு பிரம்மாண்டமான கணினி இருந்தது. ஒரு அறை முழுவதும் அடைத்துக் கொள்ளும் அளவு பெரியது. ஸ்டீவ் ரசல் மற்றும் அவரது நண்பர்கள் இந்த கணினியின் திறனைச் சோதிக்க ஒரு புரோகிராமை எழுதினார்கள். அதுதான் Spacewar. இதுதான் வரலாற்றின் முதல் உண்மையான கணினி வீடியோ கேம். இரண்டு விண்கலங்கள், நடுவில் ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தின் ஈர்ப்பு விசையில் சிக்காமல் எதிரியின் விண்கலத்தை சுட்டு வீழ்த்த வேண்டும். இது மிகவும் சிக்கலான ஒரு கேம். உண்மையான இயற்பியல் விதிகளை இது பயன்படுத்தியது. ஆனால் இதை விளையாட உங்களிடம் லட்சக்கணக்கில் விலை மதிப்புள்ள ஒரு கணினி தேவைப்பட்டது. அதனால் இது பொதுமக்களிடம் போய் சேரவில்லை. வெறும் பல்கலைக்கழகங்களிலும் ஆய்வகங்களிலும் இருந்த மாணவர்களால் மட்டுமே இதை விளையாட முடிந்தது. இருப்பினும் Spacewar ஒரு விதையை விதைத்தது. கணினிகள் வெறும் வேலை செய்ய மட்டுமல்ல, விளையாடவும் பயன்படும் என்பதை இது நிரூபித்தது. கணினிகள் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டிருந்தாலும் வீடுகளில் டிவி பெட்டிகள் பிரபலமாகிக் கொண்டிருந்தன. இங்கேதான் Ralph Baer என்ற மேதை உள்ளே வருகிறார். இவரைத்தான் நாம் வீடியோ கேம்களின் தந்தை என்று அழைக்கிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் Ralph Baer ஒரு பேருந்து நிறுத்தத்தில் காத்துக் கொண்டிருந்தபோது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. ஏன் நாம் டிவியை வெறும் நிகழ்ச்சிகளை பார்க்க மட்டும் பயன்படுத்த வேண்டும்? நாம் ஏன் அதனுடன் விளையாடக்கூடாது? அவர் தனது சகாக்களுடன் சேர்ந்து ரகசியமாக வேலை செய்யத் தொடங்கினார். பல தோல்விகளுக்குப் பிறகு அறுபத்தி எட்டில் அவர்கள் ஒரு சாதனத்தை உருவாக்கினார்கள். அது மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பெட்டி போல இருந்ததால் அதற்கு Brown Box என்று பெயர் வந்தது. இதை டிவியுடன் இணைத்து இரண்டு பேர் பிங் Pong போன்ற விளையாட்டுகளை விளையாட முடிந்தது. இதுதான் உலகின் முதல் ஹோம் கன்சோலுக்கான ஆரம்பம். Ralph Baer இந்த தொழில்நுட்பத்தை விற்பனை செய்ய முயன்றார். கடைசியில் Magnavox என்ற டிவி நிறுவனம் இதை வாங்க சம்மதித்தது.
இதுதான் பின்னாளில் Magnavox Odyssey என்ற பெயரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் உலகின் முதல் வீடியோ கேம் கன்சோலாக விற்பனைக்கு வந்தது. வீட்டில் விளையாட Ralph Baer வழிவகுத்தார் என்றால், வெளியே கடைகளில் காசு கொடுத்து விளையாடும் ஆர்கேட் கலாச்சாரத்தை உருவாக்க நினைத்தார் Nolan Bushnell. Nolan Bushnell நாம் முன்பு பார்த்த Spacewar கேமை பார்த்து வியந்தார். இதை எல்லோரும் விளையாட வேண்டும், ஆனால் கணினி ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கே என்று யோசித்தார். அவர் ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தார். கேம் விளையாடுவதற்கென்றே பிரத்யேகமாக ஒரு எலக்ட்ரானிக் இயந்திரத்தை உருவாக்கினார். எழுபத்தி ஒன்றில் அவர் Computer Space என்ற கேமை வெளியிட்டார். இதுதான் உலகின் முதல் ஆர்கேட் வீடியோ கேம். பார்க்க மிகவும் அழகாகவும் எதிர்கால இயந்திரம் போலவும் இது இருந்தது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருந்தது. இதை விளையாடுவது சாதாரண மக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. Spacewar தெரிந்த இன்ஜினியர்களுக்கு இது பிடித்திருந்தது. ஆனால் பார் மற்றும் கடைகளுக்கு வரும் சாதாரண மக்களுக்கு இது புரியவில்லை. Computer Space பெரிய வெற்றியை பெறவில்லை. ஆனால் Nolan Bushnell சோர்ந்து போகவில்லை. அவர் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டார். கேம் எளிமையாக இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் பார்த்து உடனே விளையாடத் தெரிய வேண்டும். அந்த பாடத்தை வைத்துக்கொண்டு அவர் ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்கினார். அந்த நிறுவனத்தின் பெயர் Atari. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு நெருங்கிக் கொண்டிருந்தது. Ralph Baer தனது Magnavox Odyssey கன்சோலை வெளியிடும் தருவாயில் இருந்தார். Nolan Bushnell தனது Atari நிறுவனத்தை ஆரம்பித்து வரலாற்றையே மாற்றப் போகும் ஒரு கேமை உருவாக்க காத்திருந்தார். அந்த கேம் என்ன? அது எப்படி உலகத்தையே பைத்தியமாக்கியது? வீடியோ கேம் என்ற ஒரு புது இண்டஸ்ட்ரி எப்படி வெடித்து கிளம்பியது? இதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருங்கள்.